Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
தேசிய அளவில் நடைபெற்ற கோ.கேம் கோவையைச் சேர்ந்த 12 வயது மாணவி தங்கம் வென்று சாதனை. 2024ஆம் ஆண்டு தேசிய அளவில் இரண்டாவது ஜோடி கோ சாம்பியன்ஷிப் போட்டிகள் கடந்த செப்டம்பர் 2ஆம் தேதி முதல் செப்டம்பர் 4ஆம் தேதி பீகார், போஜ்பூர், ஆரா ஆகிய பகுதிகளில் மூன்று பிரிவுகளாக நடைபெற்றது. அதில் சீனியர், ஜூனியர் மற்றும் சப் ஜூனியர் ஆகிய பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் சீனியர் இறுதிப் போட்டி தமிழ்நாடு, பீகார் மாநிலங்கள் விளையாடியதில் பீகார் மாநிலம் 43 புள்ளிகள் பெற்றது. தமிழ்நாடு 46 புள்ளிகள் பெற்று 3 புள்ளி வித்தியாசத்தில் தமிழகம் முதலிடம் பிடித்தது. ஜூனியர் இறுதிப் போட்டியில் தமிழ்நாடு, தெலுங்கானா விளையாடியதில் தெலுங்கானா 14 புள்ளிகள் பெற்ற நிலையில் தமிழ்நாடு 38 புள்ளிகள் பெற்று 24 புள்ளி வித்தியாசத்தில் தமிழகம் முதலிடம் பிடித்தது. சப் ஜூனியர் அரையிறுதிப் போட்டியில் தமிழ்நாடு, ஆந்திரா விளையாடியதில் ஆந்திர பிரதேசம் 18 புள்ளிகள் பெற்றது. தமிழ்நாடு 11 புள்ளிகள் பெற்று 7 புள்ளி வித்தியாசத்தில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. தமிழகம் மூன்றாம் இடம் பெற்றது. இதில் கலந்து கொண்டு கோவை சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்த 12 வயது பெண் குழந்தை லக்ஷனா, 14 வயது அபினவ் மற்றும் கதிர்வேல் ஆகியோர் தங்கம் வென்றனர். சஞ்சய் மூன்றாவது இடம் பிடித்த வெண்கலம் பெற்றார். கோவை ரயில் நிலையம் வந்த இவர்கள் அனைவருக்கும் மாலை, சால்வை அணிவித்து வரவேற்பு அளித்தனர். இதுகுறித்து அவர்கள் கூறும்போது, செஸ் விளையாட்டுப் போட்டி போன்று ஆசிய அளவில் உள்ள இந்த விளையாட்டுப் போட்டிகளை ஊக்குவிக்கும் விதமாக அரசு இதனை மேம்படுத்த மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என்றும், உலக அளவில் நடைபெறும் போட்டிகளில் கலந்து கொள்ள மத்திய, மாநில அரசுகள் மாணவர்களை ஊக்குவித்து கலந்து கொள்ள ஏற்பாடுகள் செய்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.
நான் கதிர்வேல். நான் ஸ்டடிவெல் காலேஜில் வந்து படிக்கிறேன். இது வந்து பாலத்துறையில் இருக்குது. நான் வந்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட், ஓடிஏடி ஸ்டூடெண்ட் சொல்லுவாங்க, operation theatre and anaesthesia technology. நான் வந்து இந்த கேம் வந்து ஒன் இயராக விளாண்டுட்ருக்கேன். இது வந்து என்ன, எங்கள் சார் மட்டும் நார்மலாக எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. இது ஒரு செஸ்ஸு, நான் நல்லா விளாடுவேன் ஓரளவுக்கு, அதனால் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. எங்கள் சார் பேர் அருண், is a secretary of Go Association and president வந்து ஆனந்தராமன். அவங்க வந்து சென்னையில் இருக்காங்க. நீங்கள் சும்மா வந்து நீ விளாடுங்கிறக்காக என்னை சும்மா செஸ் நல்லா விளாட்றதுக்காக என்னை என்கரேஜ் பண்ணி விளாட சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நேஷ்னல் பீகார் போஜ்பூர் ஆரா அங்கே கண்டக்ட் பண்ணாங்க. நாங்கள் நார்மலாக பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஒரு 3 மந்த்ஸ் அதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணேன். ப்ராக்டிஸே பண்ணேன். அங்கே வந்து ஃபஸ்ட்டு டைம் கோல்டு அடிச்சுட்டு வந்தேன். எகெயின் இப்போ வந்து செகண்ட் நேஷ்னல் சாம்பியன்ஷிப் கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்காக நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்ரீ விஸ்வேஸ்வரா வித்யாலயா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல், சுந்தராபுரம், அங்கேருந்து நார்மலாக ஸ்டூடெண்ட்ஸை ப்ராக்டிஸ் பண்ணி கூட்டிகிட்டு போனேன். சேம் அதே பிளேஸில் ஆராவில் நடந்துச்சு. நாங்கள் வந்து ரெண்டு gold and one bronze medal வந்தோம். சப் ஜூனியர் வந்து தேர்ட் பிளேஸ் அடித்தாங்க, அண்டு ஜூனியர் வந்து கோல்டு அடித்தாங்க. அண்டு சீனியர் நானும் ப்ளேஸ் பண்ணி ஃபஸ்ட் ப்ளேஸ் அடிச்சிருக்கேன்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 14லேருந்து 15 ஸ்டேட்ஸ் விளாண்டாங்க சார். தெலுங்கானா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், யூபி, உத்தரப்பிரதேஷ், அப்புறம் ஒடிஷா, ராஜஸ்தான், இந்த மாதிரி நிறையா ஒரு 15 to 16 கேட்டகரிஸ்லேருந்து ஸ்டேட்ஸ் விளாண்டாங்க சார். இது நெக்ஸ்ட்டு எங்களுக்கு இது வந்து இன்டர்நேஷ்னல் போகிறதுக்கு இது வந்து ஏஷியன் கேம்ஸில் இருக்குது, ஒலிம்பிக்கில் இல்லை, ஏஷியன் கேம்ஸில் இருக்குது. ஏஷியனில் டாப் 25க்குள்ளே இருக்குது. இந்த கேம் வந்து 23rd game. கோன்னு அடித்தாவே மேக்ஸிமம் தெரியும். இது வந்து main Japanese game, full and full mind game மட்டும்தான் சார். இது வந்து நம்ம செஸ்ஸு மாதிரி மட்டும்தான் விளாட்றோம். ஃபுல்லாக வந்து நம்ம எப்படி ஃபோக்கஸ் பண்ணி விளாட்றோமோ அதை பொறுத்து தான். எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் வந்து நெக்ஸ்ட் வருது சார். மேபி ஜப்பானில் நடக்கலாம், சைனா, எங்கே வேணால் நடக்கலாம். எங்களுக்கு அது வந்து கவர்மெண்ட் கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டிகிட்டு போக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் சார். ஆல்ரெடி நான் வந்து எனக்கு இன்டர்நேஷ்னல் கிடச்சிது சார். லாஸ்ட் டைம் இப்போ சேம் இதே டேட் தான் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி இன்டர்நேஷ்னல் வந்து சென்ட்ரல் ஏஷியா கசக்ஸ்தானில் வந்து நடக்குது. பட் என்னால் போக முடியல. பட் நான் வந்து நேஷ்னல் சாம்பியன்ஷிப் இப்போ வின் பண்ணிட்டு வந்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் எனக்கு இவங்க கூடயும் சேர்த்து இவங்களையும் கூட்டிகிட்டு போகணுன்னு ஆசை. அதுக்கு கவர்மெண்ட் ஏதாவது ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். அதே.